Astro Science Channel வாயிலாக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் சகோதர சகோதரிகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்றைய பதிவானது சுக்கிர பெயர்ச்சி பலன்களை டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். ஒருவர் சுகமாக சொகுசாக வாழ வேண்டும் அப்படின்னா இரண்டு கிரகங்கள் நல்லா இருக்கணும்னு குரு பகவான், சுக்கிரன். அப்போ சுக்கிரன் தான் சொகுசுக்கு காரகன், வண்டி வாகனத்துக்கு காரகன், கலத்திர காரகன், பெண்களை குறிக்கக்கூடிய, அதுவும் குறிப்பாக இளம் பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்தை குறிக்கக்கூடியது, திருமணத்துக்கு காரகன், கலத்திர காரகன் சொல்லுவோம். அதே சமயத்தில் அழகு சம்பந்தப்பட்ட அனைத்தையும், டெக்ஸ்டைல் சம்பந்தப்பட்ட, ஹோட்டல் சம்பந்தப்பட்ட, உல்லாச விடுதிகள், ஸோ இந்த மாதிரி காரகத்துவத்தை கொண்டிருக்கக்கூடிய இந்த சுக்கிரனானது கும்ப மனையிலிருந்து மீனமனைக்கு பெயர்ச்சியாகிறார். அதாவது காலச்சக்கரத்தினுடைய பதினோராவது வீட்டிலிருந்து பனிரெண்டாம் வீட்டுக்கு பெயர்ச்சியாகி அங்கே உச்ச பலத்தோட வலிமையாக உட்காந்துட போறார். யாரோட சேர்ந்திருக்கார் அப்படின்னா ராகுவோட இணைவு பெற்றிருக்கு. அப்போ அது போகவே அந்த சுக்கிரன் வீட்டில் குரு பகவானும் குருவின் வீட்டில் சுக்கிரனும் போய் பரிவர்த்தனை பெற்று அமரப் போகிறது. ஸோ இந்த பரிவர்த்தனை பெற்று சுக்கிரன் உச்ச பலத்தோட வலிமையாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் இந்த பனிரெண்டு ராசிகளுக்கும் என்ன மாதிரியான பலன்கள் அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கும்பராசி அன்பர்களே, சுக்கிர பெயர்ச்சியானது தை மாதம் பதினைந்து, அதாவது இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நடைபெற இருக்கிறது. அதன்படி பார்க்கும் பொழுது கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அந்த மீன ராசியில் சுக்கிர பகவான் உச்ச பலத்தை அடையப் போகிறார். அப்போ இந்த கும்பராசி அன்பர்களுக்கு சுக்கிரன் யாரு அப்படின்னா நான்குக்கும் ஒன்பதுக்குரியவன், சுகத்தை தரக்கூடியவன், பாக்கியத்தை தரக்கூடிய அந்த சுக்கிர பகவான் உச்ச பலம் அடைய போகிறது. அப்போ இந்த கும்பராசி அன்பர்களுக்கு ராஜ யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது சுக்கிரனை சொல்லணும். அந்த சுக்கிர பகவான் எங்க போய் அமருகிறார் அப்படின்னா உங்க ராசிக்கு இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானத்துல போய் அமர்ந்து உச்ச பலத்தோட வலிமையாக இருக்க போகிறார். அப்போ குடும்பம் சார்ந்த விஷயத்தில் நல்ல பலனை தரப்போகிறது. குடும்பத்தில் ஏற்கனவே பிரச்சனையாகி கொண்டிருந்த இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இப்போ சுமூக உறவு கிடைக்கக்கூடிய தன்மை, அதாவது கணவன் மனைவி பிரிந்து தொந்தரவோடு இருந்து வந்த விஷயங்கள் இப்போ மாறப்போகிறது. இரண்டு பேரும் ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு தருணம் மிகுந்த ஒரு காலகட்டமாக அமையும்.
அதே சமயத்தில் சுக்கிரன் குடும்பஸ்தான், சுக்கிரன்கிறது யாரு? கலத்திரம் அல்லவா? கலத்திரம் அப்படின்னா அந்த கணவன் மனைவி, அந்த கணவன் மனைவிக்குள்ள இருந்து வந்த பிரச்சனைகள், அதே சமயத்தில் குடும்ப ரீதியாக குடும்பம் அமைக்க முடியாமல் தடுமாறிக்கொண்டிருந்த இந்த கும்பராசி என்பவர்களுக்கு குடும்பத்தை அமைத்து கொள்ளக்கூடிய, குடும்பத்தில் ஒரு உறுப்பினரை இணைத்து கொள்ளக்கூடிய நிகழ்வுங்கிறது இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பு பெறும் அப்படின்னு சொல்லுவேன். அப்போ ரெண்டாம் இடம் என்பது தனம் அல்லவா? அப்ப தனஸ்தானத்தில் சுக்கிரன் உட்கார்ந்திருக்கார், பாக்யாதிபதி தனஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார். அப்போ இங்க இன்னொரு முக்கியமான நிகழ்வு அப்படின்னா அந்த குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை பெற்று பரிவர்த்தனை யோகத்துடன் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதாவது குருவினுடைய வீட்டில் சுக்கிரனும் சுக்கிரனுடைய வீட்டில் குருவும் அமர்ந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒன்று உன்னதமான ஒரு காலகட்டம். அப்போ இரண்டு நான்கு புனிதப்படுகிறது அப்படின்னு நம்ம சொல்லுவேன். அப்போ பொருளாதாரத்தில் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு, அதாவது பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடிய தனத்தை கொடுக்கக்கூடிய இரண்டு கிரகங்கள் குருவும் சுக்கிரனும். குரு அப்படின்னா ஒரு பெரும் பணத்துக்கு காரகன், பெரிய பொருளாதார. சுக்கிரனுங்கிறது கையிருப்பு பணத்துக்கு காரகன். அப்போ பணம் என்பது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு குறை வராது. ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு உங்க பாக்கெட்ல பணம் வந்து சேரும். அது குடும்பஸ்தானத்தில் சுக்கிரன் இருக்கிறதுனால, சுக்கிரனுங்கிறது ஆடம்பர செலவுகளை செய்யக்கூடிய ஆடம்பரமாக இருக்கக்கூடிய ஒரு கிரகம்ங்கிறதுனால குடும்பத்துக்கு சில பொருள்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு காலகட்டம். என்னென்ன பொருள் குடும்பத்துக்கு அழகு சார்ந்த ஒரு எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் சம்பந்தப்பட்ட ஒரு பொருள் வாங்கணும், அல்லது ஒரு நல்ல சொகுசாக உட்காரக்கூடிய ஒரு சோஃபா வாங்கணும். ஸோ இந்த மாதிரி எண்ண ஓட்டங்களை கொடுத்து குடும்பத்தினுடைய ஆசைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும். உங்கள் வாக்கு நன்றாக இருக்க போகிறது. உங்கள் பேச்சை நாலு பேர் கேட்காதவங்க கூட இப்போ கேட்க போகிறாங்கன்னு நான் சொல்லுவேன். அதாவது அழகு, முகத்தில் அழகு, அழகு ஜொலிக்கக்கூடிய தன்மை, ஆடை ஆபரணங்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு காலகட்டமும் இந்த கும்பராசினருக்கு உண்டுன்னு சொல்லுவேன். ஏன்னா கும்பத்துக்கு ஒரு ஒன்பது கிரகங்கள்ல ஒரு நல்ல ராஜயோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னு அதை சுக்கிரன் தான் சொல்லுவேன். சுக்கிரன் உச்ச பலத்தோட வலிமையா உட்கார்ந்திருக்கார். இப்போ ராகு உட்கார்ந்திருக்கார். ராகுங்கிறது பிரம்மாண்டம், பிரம்மாண்டமான பணத்தை தரக்கூடிய அமைப்பு இருக்கு. ஆனா அதே சமயத்தில் ராகுங்கிறது ஒரு பாம்பு கிரகம் என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். பணத்தை அளவுக்கு மீறி ஆசை அதிகமாக வளர்த்து கொண்டாலே இங்கே ஒரு கெடுதல் வரப்போகிறதுன்னு அர்த்தம். ஸோ அந்த வகையில் நீங்கள் கவனமாக இருக்கணும். தேவையில்லாத ஆசைகள், பணத்தை அளவுக்கு மீறி ஏதாவது ஒன்றும் இல்லை, என்ன சொல்றது ரட்டிப்பாகும் அப்படிங்கிற மாதிரியான தன்மையில கொண்டு போய் எதையாவது ஒரு இடத்துல சிக்குனீங்கன்னா அது மாட்டிக்கும். ஸோ அந்த விஷயத்திலும் கவனமாக இருக்கணும். நான்காம் இடத்தில் குரு உட்கார்ந்திருக்கார். சுக்கிரனுடைய இடம்ங்கிறதுனால சுகஸ்தானத்தை பெருக்கிக் கொள்வதற்கு ஏதுவான ஒரு காலகட்டமாக அமையும். வீடு அமையும். வீட்டை தேடிக்கொண்டிருப்பவர்கள், வீட்டை கட்டணும்னு நினைத்து கொண்டிருப்பவர்கள், ரொம்ப நாளாக ஒரு இது வரைக்கும் ஒரு வாடகை வீட்டிலேயே தான் இருக்கிற, நான் ஒரு சொந்த வீட்டுக்கு மாறணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு இருந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த கும்பராசி என்பவர்கள் இந்த காலகட்டம் ஒரு உற்சாகமான ஒரு காலகட்டம் அமையும் அப்படின்னு சொல்லுவேன். வீட்டை தேடிக்கொண்டு இரண்டு மூன்று மாதங்களாக இந்த இடமா அந்த இடமா இந்த லொக்கேஷன் நமக்கு சரியாக அமையல அப்படின்னு இருக்கிறவங்க இந்த பிப்ரவரி இந்த மாதம் பிப்ரவரி மாதம் மார்ச் மாதம் ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு அமையும். வீடு அமைத்து கொடுக்கும், வீட்டை அழகுபடுத்துவீர்கள், ஆல்ட்ரு பண்ணுவீங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயத்துக்கு சிறப்பு. வாகனங்கள் வாங்குவதற்கும் ஒரு உகந்த காலகட்டம். இதுவரைக்கும் ஒரு டூ வீலர் தான் வச்சிருக்கிறேன், நான் ஒரு ஃபோர் வீலர் வாங்கணும் அப்படின்னு கடந்த ஒரு வருடமாகவே யோசிச்சிருக்கிறேன். வாங்கலாமா வேண்டாமா, என்ன குமரல்கள் இருந்தது, வாங்கலாம்னு நினைக்கிறேன், அப்போ வேண்டான்னு சொல்லிடுது மனசு மனசு தடுமாற்றம் இருந்தது. ஆனால் இந்த மாதம் கண்டிப்பாக வாங்கி விடலாம் என்கின்ற தன்னம்பிக்கையோடு செயல்பட்டு அதை வாங்கக்கூடிய ஒரு யோக காலகட்டமாக அமைகிறது இந்த கும்பராசி அன்பர்களுக்கு. இப்போ வீடு, வண்டி, வாகனம், இடம் வாங்குவதற்கும் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கும், அதே சமயத்தில் நான்காம் இடம் என்பது விவசாயம். இந்த விவசாயத்தில் இருக்கக்கூடிய கும்பராசி என்பவர்களுக்கு நல்லது நடக்கும். அதாவது புத்துணர்ச்சியோடு செயல்படுவீங்க. இந்த விளைவித்த பொருள்கள் மூலமாக லாபத்தை அனுபவிக்கக்கூடிய தன்மை, புதிய டெக்னிக்கல் டெக்னிக்கலாக எதையாவது ஒன்று செய்வீங்க, அது உங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படிங்கிறத அமைப்பு. பாக்கியத்துக்கு காரக்கருத்துன்னு அந்த சுக்கிரன் அல்லவா, நல்ல பாக்கியம் கிடைக்கும். இந்த கடந்த ஒரு வருடங்களாகவே எந்த பாக்கியத்துக்காக ஏங்கிக் கொண்டிருந்தீர்களோ, எந்த பாக்கியம் நமக்கு கிடைக்கலையே என்று நினைத்து கொண்டிருந்தீர்களோ, அந்த பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். என்ன பாக்கியம்? ஒரு சிலருக்கு தன பாக்கியம். என்னதான் நான் வேலை பொருளாதாரம் நல்லா வரலையே, ஒரு நல்ல லாபம் கிடைக்கலையே அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு லாபத்தை நோக்கி அடித்து வைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தொழிலே நல்லா இல்லை, கடந்த ரெண்டு வருடமாக தொழில் இல்லை, செட்டில் ஆக முடியல, படித்த படிப்புக்குண்டான வேலை பார்க்க முடியல, தொழிலும் அப்படியே மந்தமாக டல்லாக இருக்குது, அப்படியே ஸ்டாக் நிறைய தேங்கி கிடக்குது. ஸோ இந்த மாதிரியாக இருந்த விஷயங்கள் இப்போ அப்படியே மாறும். அது வெளிநாட்டு தொடர்பின் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை. யாரெல்லாம் ஏற்றுமதி இறக்குமதி இந்த மாதிரி இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்களுக்கு நல்ல லாபத்தை தரக்கூடிய அம்சம் இருக்கு. புதிய ஒப்பந்தங்கள் தேடி வரக்கூடிய தன்மை, அது எல்லாமே ஸ்டாக் கிளியரன்ஸ் ஆகக்கூடிய தன்மை இருக்கு. ராகு சுக்கிரனோடு சேர்ந்திருக்கிறதுனால, சுக்கிரனுங்கிறது வெளிநாட்டு கிரகம், அந்நிய மதம் சம்பந்தப்பட்ட அல்லது வெளி மாநில தொடர்புக்குள்ள ஒரு கிரகம்ங்கிறதுனால வெளி மாநில தொடர்புகள், வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கும். அது சுக்கிரன் மூலியமாக உங்களுக்கு நல்ல வகையில் ஒரு நல்ல பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பை உருவாக்கும். குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கி கொண்டிருந்தவர்கள், அதாவது உங்களுக்கு பாக்கியம் கிடைக்கல, எல்லாமே இருக்கு, இந்த இந்த பாக்கியம் மட்டும் எனக்கு கிடைக்கல நினைச்சிட்டு இருந்தீங்கல்ல, அதுக்காக எத்தனை குலதெய்வத்தை சென்று வழிபட்டு கொண்டிருந்தீர்கள், எத்தனை இஷ்ட தெய்வத்தை வழிபட்டு கொண்டிருந்தீர்கள், அதற்கெல்லாம் விடை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும். இதில் மாற்று கருத்து இல்லை. தகப்பன் வழி உறவுகள், தந்தை வழி உறவுகள், தந்தை வழி அதாவது அவங்களுடைய இரத்த பந்தங்கள் தொடர்புடைய விஷயங்கள் எல்லாமே பிரச்சனை இருந்தது அல்லவா? அதாவது சொத்து பிரச்சனை, பாக பிரச்சனை அப்படியே போட்ட மாதிரி இருந்தது. பேசினாலும் பிரச்சனையாகி சண்டையாகி அப்படி அப்படியே நின்னுதல்லவா? அதுக்கெல்லாம் சொல்யூஷனை கொடுக்கக்கூடிய அம்சத்தில் அமைகிறது. அதே சமயத்தில் ஒரு சிலர் இந்த வழக்கில் மட்டும் சிக்கி கொண்டு சின்ன பின்னமாக இருந்தவர்கள் எல்லாம் அதிலிருந்து விடுபடுவதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இருக்குது. ஒரு சிலர் காதலில் போய் காதலில் பிரச்சனையோடு இருந்து கொண்டிருந்தவர்கள், காதல் தோல்வியாகி பிரச்சனையாக இருந்தவர்கள் எல்லாம் அதிலிருந்து வெளிவரக்கூடிய, பார்த்துக்கலாம் அப்படிங்கிற தன்மை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும். வெளிநாட்டு தொடர்புகள், வேலை விஷயத்தில் வேலை நல்லாவே இல்லை, ரெண்டு வருடங்களாக வேலை நல்லா இல்லைன்னு சொல்லுவேன். வேலை மாற்றத்துக்காக நினைத்து கொண்டிருந்தவர்கள், இடமாற்றம், ஊர் மாற்றம், உத்தியோக மாற்றம், இந்த மாதிரி எந்த மாற்றத்துக்காக நினைத்து கொண்டிருந்தீர்களோ அந்த மாற்றங்கள் உங்களுக்கு நல்ல மாற்றங்களாக அமையுங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. இந்த சுக்கிர பெயர்ச்சியானது கும்பராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல ராஜ யோகமாக அமையக்கூடிய காலகட்டம் என்று சொன்னால் அது மிகையாகாது. இப்ப நான் சொன்னது கோச்சார ரீதியான ஒரு பொதுவான பலன். உங்க ஜாதகத்தில் சுக்கிரன் எங்கே இருக்கார், எந்த இடத்தில் இருக்கார், என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கு, மூன்று எட்டில் மறைஞ்சிருக்காரா, சுக்கிரன் வலுவாக இருக்காரா, ஆட்சி பலம், உச்ச பலம், மூல திரிகோண பலம், திக்பலம், வர்க்கோத்தம பலம், இந்த மாதிரி பலங்களை பெற்று வலிமையாக இருக்கா, இதை பொறுத்தும் அதனுடைய பலன்கள் மாறுபடும். தசாபுத்தியின் அடிப்படையிலும் பலன்கள் மாறுபடும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுயஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க வளம் பெறுக என்று எனது வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.